வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள 10வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை, குறள் 1160. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பிரிய முடியாத பிரிவிற்கு உடன்பட்டு பிரியும்போது துன்பத்தால் கலங்குவதையும், விட்டு பிரிந்த பின் பொறுத்திருந்து பின்னும் உயிரோடிருந்து வாழ்வோர் உலகில் பலர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். பிற உயிர்கள் படும் துன்பத்தை தம்முயிர் படும் துன்பமாக கருதி அத்துன்ப நோயை போக்குபவர்கள் தம் உயிர் பிணியாக உள்ள மரணத்தை நீக்கி மரணமில்லா பெருவாழ்வை பெற்று நீடு வாழ்வார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். பிற உயிர்கள் படும் துன்பத்தை தம்முயிர் படும் துன்பமாக கருதி அத்துன்ப நோயை போக்குபவர்கள் தம் உயிர் பிணியாக உள்ள மரணத்தை நீக்கி மரணமில்லா பெருவாழ்வை பெற்று நீடு வாழ்வார்கள். ஒரு சிறிய விளக்கம். மனித தேகத்தை பெற்ற மனிதன் மட்டுமே பிற உயிர்கள் படும் துன்பத்தை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் ஆவான். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.